ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அது கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்னவாக இருக்கும், அதிர்ஷ்ட எண் என்னவாக இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி அமையும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் மற்றும் குடும்ப வாழ்க்கை என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் நீங்க சந்தாதாரராக மாறாம இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதை விட முக்கியம் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஏன்னா நிறைய பேர் அதை அழுத்தவே இல்லை. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கக்கூடிய அன்பர்கள் இன்னொரு தடவை நீங்க செக் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா அப்படின்ட்டு. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது உளம் கனிந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் ஆவணி மாதம் மூன்றாம் நாளுங்க. இன்னைக்கு சதுர்த்தி தினம் நண்பர்களே. எனவே விநாயகர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. மேலும் இன்றைய தினம் சுப முகூர்த்த நாளாகவும் அமைந்துள்ளது. இன்னைக்கு நமக்கு தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசி அதிபதியானவர் வலுவாக ஐந்தாம் இடத்துல இருக்கிறாருங்க. மேலும் ஒன்பதாம் இடத்தை பார்த்து கொண்டுள்ள யோகம் ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. ஒன்பது குடையவன் ஆட்சி பலம் பெற்று குரு பார்வையில் இருக்கிறது மிகச்சிறப்பான யோகமான அமைப்பு நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு சந்தோஷமான ஒரு நாள் சொல்லலாம். எந்த முன்னேற்றங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில வேண்டுமோ அந்த முன்னேற்றங்கள் எல்லாமே உங்க வியாபாரத்துல கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் செயல்பாடுகள்ல உங்களுடைய அனுபவ முதிர்ச்சி வெளிப்படும். நீங்க சிறப்பாக உங்களது அனுபவங்களை கொண்டு உங்களது காரியங்களை வெகு சிறப்பாக செய்து அதிக லாபத்தையும் நல்ல பலன்களையும் உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. எனவே அதற்கான முயற்சிகளை இன்னைக்கு நீங்க தாராளமாக நிறைய செய்யலாம். உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை ஏற்படும். பல மடங்கு லாபம் தொழிலில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது வருமானம் உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே பண வரவுகள் பெருகும். குறிப்பாக சுய தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு நல்ல ஒரு கெத்தான ஒரு நாளுங்க. மிகச்சிறந்த செல்வாக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. நீங்கள் கொடுக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து பண விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்க கொடுத்து முடித்து குழப்பங்களை நீக்கிக் கொள்வீங்க நண்பர்களே. வரவு செலவுகளை நேர் பண்ணிக்குவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகளும் வசூலாகும். எனவே குழப்பமான சூழ்நிலை பண பரிவர்த்தனைகள் இருந்தா அது எல்லாமே இப்போ உங்களுக்கு நீங்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எதிர்பாராத வகையில் நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய வகையில் அன்எக்ஸ்பெக்டடாக சில உதவிகளும் வியாபாரத்துல இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
எனவே உதவிகள் நிறைந்த நாள்ங்க இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு. இன்றைய தினம் உங்கள் மூலமாக உங்கள் குழந்தைகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்னு சொல்லலாங்க. ஐந்தாம் இடத்துல குரு ராகு சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுனால இன்றைய தினம் உங்கள் குழந்தைகளுடைய வாழ்க்கை வேற லெவலில் உயரக்கூடிய வகையில் நீங்கள் சிறப்பாக உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் உதவி செய்ய முடியும் நண்பர்களே. எனவே உங்கள் மூலமாக உங்கள் குழந்தைகள் என்றது இன்றைய தினம் அதிர்ஷ்டம் பெறுறாங்கன்னு சொல்லலாம். ஒருவேளை உங்கள் குழந்தைகள் வந்து கல்வி பயிலக்கூடிய மாணவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா அவர்கள் கல்விக்காக நீங்கள் மிகப்பெரிய விஷயங்களை செய்து கொடுப்பீங்க. அல்லது திருமண வயதில் இருந்தால் திருமணங்களுக்கான முயற்சிகளையும் ஏற்பாடுகளையும் இன்னைக்கு செய்து அதிக சக்சஸை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்க நண்பர்களே. சுலபமாக நடக்கும். உங்கள் குழந்தைகளுக்காக நீங்கள் செய்யக்கூடிய வேலை வாய்ப்புகள் எல்லாமே இன்னைக்கு சுலபமாக நடக்கும். வேலை தேடும் இளைஞர்களாக உங்கள் குழந்தைகள் இருந்தாங்கன்னா நீங்க சிறப்பான ஒரு வேலையை, அவருக்கு பிடித்தமான வேலையை, உங்கள் குழந்தைகளுக்கு பிடித்தமான வேலைகளை நீங்க வாங்கி கொடுக்க முடியும். எனவே அந்த மாதிரியான வேலைகள் எல்லாமே நீங்க சுலபமாக முடிக்க முடியும். அதுதான் ஹைலைட்டுங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளுங்க. உங்களுக்கு குழந்தைகளுக்கு மூலமாக உங்களுக்கும் சந்தோஷம் உண்டு, உங்கள் மூலமாக குழந்தைகளுக்கு அதிர்ஷ்டம் உண்டு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பெரும்பாலான முயற்சிகள் கண்டிப்பாக ஈடேறும். அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரிகளுக்கு எதிர்பாராத வகையில் உங்களுக்கு திடீர்னு சில உதவிகளும் கிடைக்கும் நண்பர்களே. மனதளவில் புதிய தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறது. அதன் மூலமாக மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. நண்பர்கள் உங்களுக்கு வேற லெவலில் ஒத்துழைப்பு தருவாங்க. நண்பர்களுடைய ஒத்துழைப்பு இன்னைக்கு வழக்கத்தை விட கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல உங்களுக்கு செல்வாக்கு புகழ் எல்லாம் கூடக்கூடிய ஒரு கெத்தான நாளாக அமைகிறது. எனவே உங்களது சொந்த பந்தங்கள் மத்தியில் இன்னைக்கு கெத்தாக இருப்பீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக நல்ல தீர்வு கிடைக்கும். பொருளாதார நெருக்கடிகள் இதுவரைக்கும் இருந்திருந்தால் அதெல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவல்ல உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு உற்சாகத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு மனம் கவர்ந்த உங்களது அன்புக்குரியவரிடமிருந்து அழைப்பு வரும். அது இன்றைய தினத்தை உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு யோகமான தினமாக, அதிர்ஷ்டகரமான நல்ல ரொமான்ஸ் மிக்க உணர்வுகளாக உங்களுக்கு காதல் வாழ்க்கையில இன்னைக்கு அமைத்து தரும். எனவே கற்கண்டு போல இனிமையான ஒரு காதல் வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் சிறப்பாக உங்க காதலருடன் அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி இனிமையாக பேசி மகிழ முடியும் நண்பர்களே. உங்களுக்கான நல்ல ஒரு எதிர்காலத்தையும் நீங்கள் இன்றைய தினம் திட்டமிட முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் இயற்கையிலேயே உங்களுக்கு தன்னம்பிக்கை மற்றும் புத்திசாலித்தனத்தை வந்து இயற்கை கொடுத்திருக்கிறது. அதை நீங்கள் சிறப்பாக யூஸ் பண்ணீங்கன்னா வெகு சிறப்பான பலன்களை நீங்கள் கண்டிப்பாக இன்னைக்கு பெற முடியும். எந்த தடைகளும் யாருமே ஏற்படுத்திக் கொள்ள முடியாதுங்க. உங்க புத்திசாலித்தனத்தை நீங்கள் பயன்படுத்தும் போது, தன்னம்பிக்கையோட உழைக்கும் போது உங்க வளர்ச்சியை தடுக்க யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நாளுங்க. சகோதர சகோதரிகள் யாராவது வந்து உங்ககிட்ட கடன் கேட்டாங்க அப்படின்னா அவர்களுக்கு நீங்க கடன் கொடுக்கும் போது உங்களுடைய நிதி நிலைமையும் கொஞ்சம் கருத்துல வச்சுக்கிறது நல்லது. உங்களுக்கு பொருளாதாரத்துல பாதிப்பு ஏற்படாத வண்ணம் பார்த்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. கொஞ்சம் கொஞ்சம் டென்ஷன், குடும்பத்துல சில பொறுப்புகள் கூடுதலாக கிடைக்கிறதுனால உங்களுக்கு ஏற்படலாம். ஆனா அது டென்ஷனே இல்லாம நீங்க வந்து குடும்ப பொறுப்புகளை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. அருமையான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். மிக மிக சிறப்பான ஒரு நாள்ங்க. உங்களது திருமண வாழ்க்கையும் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக அமையும். எந்த மாதிரியான ஒரு ரோல் நீங்க பிளே பண்றீங்க அப்படின்றத உங்க வாழ்க்கை துணை உணர்வாரு. ஸோ உங்களுடைய இம்பார்ட்டன்ஸ், உங்களுடைய முக்கியத்துவம் என்னங்கிறத உங்க வாழ்க்கை துணை உணர்ந்து அதன் மூலமாக உங்களுக்கு இனிமையான சொற்களை கூறி உங்களை மகிழ்விக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் வலுவாக இருக்குங்க. எனவே இந்த தினம் தித்திக்கும் இனிமையான தேன் போன்ற இல்லற வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் வெளிநாட்டு தொடர்புடைய வியாபாரிகளுக்கு அல்லது வெளிநாடு தொடர்புடைய சின்ன சின்ன கான்டாக்ட் வச்சிருக்கவங்களுக்கு இன்னைக்கு சர்ப்ரைஸ் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில வியப்பான செய்திகள் இன்னைக்கு வந்து சேரும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் நீங்கள் சாண்டில் கலரையும் ஒயிட் கலரையும் யூஸ் பண்ணலாங்க. ரெண்டு கலருமே இன்னைக்கு உங்களுக்கு வந்து லக்கியஸ்ட் கலராக அமையும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் செவன், ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்கள் செயல்பாடுகளில் உங்களுடைய அனுபவ அறிவு கண்டிப்பாக வெளிப்படும். கொடுக்கல் வாங்கல இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அனுபவ முதிர்ச்சி ஏற்பட்டு உங்களுக்கு அதன் மூலமாக அதிகமான பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். தெளிவான ஒரு நாள் இன்றைய தினம். பூராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்களுக்கு மனதளவில் புதிய தன்னம்பிக்கை உருவாகும். மனசில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் நீங்கி தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கிற நண்பர்களே. நல்ல ஒரு கெத்தான செல்வாக்கு மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. பூராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு தேவையான உதவிகள் தக்க தருணத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள்கள் இன்றைய தினம். உத்திராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு பொருளாதார நெருக்கடி எல்லாம் குறைந்து மன நிம்மதி பெறுவீங்க. அந்த அளவுக்கு கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள், அதுல இருந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கிறது. நண்பர்கள் உங்களுக்கு வேற லெவலில் ஒத்துழைப்பு தருவாங்க. எனவே நண்பர்களை யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளுங்க. நீங்க நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணலாம். முயற்சிகள் எல்லாம் சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.